இந்தியா கூட்டணி என்பது காங்கிரஸ் தலைமையில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது இந்தியா முழுவதும். தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணி திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மாண்பு முதல்வர் தலைமையில் மிக சிறப்பாக தமிழகத்தில் வெற்றி கூட்டணியாக வளம் வந்து கொண்டிருக்கிறது. இதே போல பல மாநிலங்களிலும் நாங்கள் செயல்பட்டு வருகிறோம், இந்தியா முழுவதும் செயல்பட்டு வருகிறோம். சில நேரங்களில் சில கட்சிகள் பிரிந்து போகலாம், அது பல்வேறு காரணங்கள் இருக்கலாம், அது வேறு விஷயம். அதனாலே இந்தியா கூட்டணி வலிமை இழந்து விட்டதாக யாரும் கருத வேண்டாம். தலைவர் ராகுல் காந்தி தலைமையை ஏற்று அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒரு ஓரில் இருக்கிறார்கள், நாடாளுமன்றத்தில் இருக்கிறார்கள், மக்கள் மன்றத்தில் இருக்கிறார்கள். ஆகவே தலைவர் ராகுல் காந்தி தலைமையில் இந்த வெற்றி கூட்டணியாக அது மாறும், விரைவில் மாறும். இந்தியாவுடைய அடுத்த பிரதமராக தலைவர் ராகுல் காந்தி விரைவில் வருவார்கள். காங்கிரஸ் தலைவர் நண்பர் செல்வ பெருந்தகை கண்டனம் தெரிவித்திருக்கிறார். எங்கெல்லாம் தவறுகள் நடந்தால் அதை கண்டிக்கிறோம். அதே நேரத்தில் எங்கள் தோழமை கட்சியான திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் ஆளும் அரசு தேவையான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது, உறுதியான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. ஒரு மாவட்ட அளவிலான கண்காணிப்பாளர் SP போன்ற பதவிகளை உள்ளவர்களையே பதவி நீக்கம் செய்து வைத்திருக்கிறது என்றால் அது ஒரு உறுதியான நடவடிக்கை என்று பார்க்க வேண்டும். ஒரு கட்சிக்கும் என்ன செயல்பாடு எடுக்க வேண்டும் என்று அவர்கள் முடிவெடுக்க வேண்டும். மற்ற கட்சிகள் நாங்கள் தலையிட முடியாது. யார் யாரோடு கூட்டு வைக்க வேண்டும் என்று அந்தந்த கட்சி தலைவர்கள் முடிவெடுத்தால் அதில் நாங்கள் தடுக்க நாங்கள் யார்? நாங்கள் எங்களை பொறுத்தவரை எங்கள் கூட்டணி மிகச்சிறந்த கூட்டணியாக இருக்கிறது, வெற்றி கூட்டணியாக இருக்கிறது, தமிழ்நாட்டு மக்கள் விரும்பும் கூட்டணியாக இருக்கிறது. அதன் காரணமாக பஞ்சாயத்து தேர்தல், சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் போன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றியை தமிழ்நாட்டு மக்கள் எங்கள் கூட்டணிக்கு வழங்கியிருக்கிறார்கள். அதன் வழியாக தமிழ்நாட்டில் 4 ஆண்டுகளும் சிறப்பான ஆட்சியை நம்முடைய முதல்வர் செய்து வருகிறார்.